சமூகத்தினுடைய சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். மீண்டும் மற்றொரு காணொளி வாயிலாக சந்தித்திருக்கின்றோம். இந்த காணொளியில் நாங்கள் பார்க்க போன்ற விடயம், போர் நிறுத்தத்தின் இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தை, கத்தாருக்கு குழுவை அனுப்பும் இஸ்ரேல், இஸ்ரேலின் துணிச்சலான நடவடிக்கை, துருக்கி, qatar மற்றும் பல நாடுகளுக்கு கடத்தப்படும் Palestine கைதிகள், ரசாயன ஆயுதங்களை பயன்படுத்தும் hamas, இஸ்ரேலிய உளவுத்துறை குற்றச்சாட்டு, சுரங்கம் முழுவதும் ஏவுகணைகள், america இஸ்ரேலை அலறவிடும் iran, ஒளியின் வேகத்தில் ஏவுகணைகளை தாக்கியுருக்கும் புதிய ஆயுதம், அமெரிக்க ராணுவம் அசத்தல், சீன ஜனாதிபதிக்காக தயாராகும் பங்கர், அதிகரிக்கும் பதற்றம், இவை பற்றித்தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். இஸ்ரேல் மற்றும் hamas இடையேயான gaza போர் நிறுத்தத்தின் இரண்டாம் கட்டம் குறித்த பேச்சுவார்த்தைகள் தொடங்க உள்ள நிலையில், gaza போர் நிறுத்தத்தின் இரண்டாம் கட்டம் குறித்த பேச்சுவார்த்தைக்கு தயாராக இருப்பதாக hamas அமைப்பு அறிவித்துள்ளது. இந்த நிலையில் இஸ்ரேலிய ஆட்சி இந்த வார இறுதியில் கத்தாருக்கு ஒரு பணிக்குழுவை அனுப்பும் என்று இஸ்ரேல் பிரதமரின் அலுவலகம் அறிவித்துள்ளது. இந்த வார இறுதியில் இஸ்ரேல் ஒரு பணிக்குழுவை கத்தாருக்கு அனுப்பும். அதே நேரத்தில் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் netanyahu அமெரிக்காவில் இருந்து திரும்பியதும் பாதுகாப்பு அமைச்சரவை கூட்டத்தை கூட்டி சமீபத்திய gaza ஒப்பந்தத்தின் இரண்டாம் கட்டத்தில் இஸ்ரேலிய நிலைப்பாடு குறித்து விவாதிப்பார் என்றும் இஸ்ரேலிய பிரதமர் அலுவலகம் ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளது. அதன்படி netanyahu வாஷிங்டனில் அமெரிக்க அதிபர் donald trump இன் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் மைக் வால்ஸ் மற்றும் அமெரிக்க தலைவரின் மத்திய கிழக்குக்கான சிறப்பு தூதர் ஸ்டீவன் விட்காஃப் ஆகியோரை சந்தித்துள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் hamas மற்றும் இஸ்ரேல் இடையேயான போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் கீழ் இஸ்ரேலால் விடுவிக்கப்பட்ட 60 Palestine கைதிகள் துருக்கி, qatar, மலேசியா மற்றும் பாகிஸ்தான் ஆகிய 4 நாடுகளுக்கு நாடு கடத்தப்பட உள்ளார்கள். Palestine கைதிகள் சங்கத்தின் தலைவர் அப்துல்லா யாஹரி ஒவ்வொரு நாடும் 15 கைதிகளை தங்க வைக்கும் என்று உறுதிப்படுத்தியுள்ளார். இந்த கைதிகளின் ஒரு குழு தற்போது எகிப்தின் புதிய நிர்வாக தலைநகரில் உள்ள ஒரு ஹோட்டலில் தங்கியுள்ளனர். அங்கு அவர்கள் நாடு கடத்தப்படுவதற்காக காத்திருக்கிறார்கள். மீதமுள்ள Palestine கைதிகளை தங்க வைப்பதற்காக கூடுதல் நாடுகளுடன் பேச்சுவார்த்தைகள் நடந்து வருவதாகவும் அவர் தெரிவித்தார். எகிப்து, qatar மற்றும் அமெரிக்காவால் மத்தியஸ்தம் செய்யப்பட்ட இந்த ஒப்பந்தம் இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் இடையில் நீண்டகால அமைதியை ஏற்படுத்துவதை நோக்கமாக கொண்டுள்ளது. இதில் கைதிகள் மற்றும் பணைய கைதிகள் பரிமாற்றம் அடங்கும். ஜனவரி 19 அன்று போர் நிறுத்தம் அமலுக்கு வந்ததில் இருந்து நூற்றுக்கணக்கான Palestine கைதிகளை இஸ்ரேல் விடுவிப்பதற்கு ஈடாக hamas 18 கைதிகளை விடுவித்துள்ளது. தற்போதைய போர் நிறுத்த ஒப்பந்தத்தின்படி நான்காவது பணைய கைதி பரிமாற்றத்தில் இஸ்ரேல் கூடுதலாக 183 Palestine கைதிகளை விடுவித்தது.
விடுவிக்கப்பட்டவர்களில் பெரும்பாலானோர் gaza வை சேர்ந்தவர்கள். மேலும் அவர்கள் அந்தந்த நாடுகளுக்கு அனுப்பப்படுவதற்கு முன்பு சர்வதேச செஞ்சிலுவை சங்கத்திற்கு மாற்றப்பட்டனர். கடுமையான குற்றங்களுக்காக தண்டிக்கப்பட்ட கைதிகள் gaza அல்லது மேற்கு கரைக்கு அனுப்பப்பட மாட்டார்கள் என்று இஸ்ரேல் தெளிவுபடுத்தியுள்ளது. இதற்கு பதிலளிக்கும் விதமாக எகிப்து அந்த நபர்களை தற்காலிகமாக தங்க வைக்க ஒப்புக்கொண்டுள்ளது. இந்த தொடர்ச்சியான கைதிகள் பரிமாற்றம் பேச்சுவார்த்தைகளின் சிக்கல்களை அடிக்கோடிட்டு காட்டுகிறது மற்றும் இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் இடையிலான நீண்டகால போர் நிறுத்தத்தை நோக்கிய ஒரு முக்கியமான படியை குறிக்கிறது. இதற்கிடையில் உலகின் எந்த பகுதியிலும் போர் வெடித்தாலும் உலகம் முழுவதும் உள்ள மக்கள் மற்றும் ஊடக அமைப்புகளுக்கு ரசாயன ஆயுதங்கள் தான் பெரும்பாலும் கவலை அளிக்கும் விடயமாக மாறும். ரசாயன ஆயுதங்கள் என்பது வாயு, திரவம் அல்லது ஏரோசல் வடிவத்தில் தீங்கு விளைவிக்க பயன்படுத்தப்படும் நச்சுப் பொருட்கள் ஆகும். வழக்கமான ஆயுதங்களைப் போலல்லாமல் ரசாயன ஆயுதங்கள் ஒரு மனிதனின் உடலை மூலக்கூறு மட்டத்தில் தாக்குகின்றன. இதனால் கடுமையான காயங்கள் மற்றும் மரணம் கூட ஏற்படுகின்றன. முதல் உலகப் போரின் போது ஜெர்மனி தான் முதலில் ரசாயன ஆயுதங்களை பயன்படுத்தியது. 1915ஆம் ஆண்டு ஜெர்மனி குளோரின் வாயுவை பயன்படுத்திய போதுதான் முதலாம் உலகப் போரில் பெரிய அளவிலான ரசாயன ஆயுதங்களை பயன்படுத்துவது தொடங்கியது. இதன் பேரழிவு விளைவுகள் உலகளாவிய தடைகளுக்கு வழிவகுத்தன. சர்வதேச ஒப்பந்தங்கள் இருந்த போதிலும் ரசாயன ஆயுதங்கள் ஒரு கடுமையான அச்சுறுத்தலாகவே உள்ளது. ஒரு மதிப்பீட்டின்படி 1914ஆம் ஆண்டு தொடங்கி 1981ஆம் ஆண்டு முடிவடைந்த முதலாம் உலகப் போரின் மொத்த இறப்புகளில் 85% ரசாயன ஆயுதங்களை பயன்படுத்தியதால் ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் தான் இஸ்ரேலிய உளவுத்துறை நிறுவனங்கள் hamas ரசாயன ஆயுதங்களை பயன்படுத்துவதாக சந்தேகிக்கின்றன. கொல்லப்பட்ட hamas உறுப்பினர் ஒருவரின் உடலில் ஒரு USB கண்டுபிடிக்கப்பட்டதை தொடர்ந்து இஸ்ரேலிய பாதுகாப்பு அமைச்சக வட்டாரங்கள் இந்த hamas உறுப்பினர் அக்டோபர் 7ஆம் தேதி பல இஸ்ரேலிய குடிமக்களை கொன்ற தாக்குதலில் பங்கேற்றதாக தெரிவித்தன. கிடைக்கக்கூடிய தகவலின்படி இஸ்ரேலிய அதிகாரிகள் இது குறித்து வெளிப்படையாக கருத்து தெரிவிப்பதில் ஈடுபடவில்லை. அதேவேளை hamas தரப்பும் ரசாயன ஆயுதங்களை பயன்படுத்துவது குறித்து எந்த அறிக்கையையும் வெளியிடவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இதற்கிடையே இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் netanyahu இன்று அமெரிக்க அதிபர் donald trump ஐ சந்திக்க உள்ளார். இது ஈரானுக்கு பெரும் அச்சுறுத்தலாக மாறியுள்ளது. இதற்கிடையேதான் iran தொடர்ந்து வீடியோக்களை வெளியிட்டு வருகிறது. பூமிக்கடியில் சுரங்கம் உருவாக்கி அமைத்துள்ள ஏவுகணை நகரங்களை iran வெளியிட்டு பரபரப்பை கிளப்பி வருகிறது. iran எண்ணெய் வளமிக்க நாடு, மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் முக்கிய நாடாக உள்ளது. இந்த ஈரானுக்கும் அமெரிக்காவுக்கும் நீண்ட காலமாக பிரச்சனை உள்ளது. இதனால் iran மீது america பொருளாதார தடைகளை விதித்துள்ளது. இதற்கிடையேதான் தற்போது iran இஸ்ரேலிடையேயும் கடந்த ஆண்டு பிரச்சனை வெடித்தது. america ஏற்கனவே பகையாளியாக உள்ள நிலையில் இஸ்ரேலும் ஈரானுக்கு எதிரியாக மாறியுள்ளது. இப்படியான சூழலில் தான் இன்று அமெரிக்காவின் அதிபர் donald trump ஐ இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் netanyahu சந்திக்க உள்ளார். அமெரிக்க அதிபராக donald trump பதவியேற்ற பிறகு முதல் தலைவராக அவரை netanyahu சந்திக்கிறார். இந்த சந்திப்பின் போது gaza இஸ்ரேல் போர் உட்பட மத்திய கிழக்கு பிராந்திய விவகாரங்கள் பற்றி இரு தலைவர்களும் விவாதிக்க உள்ளனர். இது ஈரானுக்கு பீதியை ஏற்படுத்தியுள்ளது. அமெரிக்காவும் இஸ்ரேலும் சேர்ந்து தங்கள் நாட்டை குறிவைக்கலாம் என்று ஈரான் தலைவர்கள் நினைக்கின்றனர். இதனால் தற்போது ஈரான் தங்களின் படை வலிமைகளை தொடர்ந்து வீடியோவாக வெளியிட்டு வருகிறது. அந்த வகையில் ஈரான் தற்போது வீடியோ ஒன்றை வெளியிட்டுள்ளது. இந்த வீடியோ america, இஸ்ரேல் மட்டுமின்றி ஈரானுடன் மோதி வரும் மத்திய கிழக்கு நாடுகளுக்கு அச்சத்தை உருவாக்கியுள்ளது. சிறப்பு என்னவென்றால் இந்த ஏவுகணைகள் அனைத்தும் பூமிக்கடியில் வைக்கப்பட்டுள்ளது. பூமிக்கடியில் சுரங்கம் தோண்டி அதன் உள்ளே ஏவுகணைகள் பத்திரமாக வைக்கப்பட்டுள்ளது. மோதல் ஏற்படும் போது பூமிக்கடியில் உள்ள சுரங்கத்தில் இருந்து ஏவுகணைகளை எடுத்து சுமூகமாக பயன்படுத்த முடியும். இதற்கான வசதிகளை ஈரான் செய்துள்ளது. ஏவுகணையை சுமந்து செல்லும் வாகனங்கள் சென்று வர வசதியாகவும் இந்த சுரங்கம் பெரிதாக அமைக்கப்பட்டுள்ளது. மேலும் வீடியோவில் இருப்பது அனைத்தும் ஏவுகணைகள். போர்க்கப்பல்களை குறிவைத்து தாக்கும் வகையில் சக்தி வாய்ந்த ஏவுகணைகள் இடம்பெற்றுள்ளது. இந்த ஏவுகணை என்பது 1000 கிலோமீட்டர் ரேஞ்ச் கொண்டது. அதேபோல் பாலிஸ்டிக் ஏவுகணைகள், குரூஸ் வகை ஏவுகணைகள் இருப்பது வீடியோவில் தெரிகிறது. அது மட்டுமின்றி ஏவுகணையை சுமந்து செல்லும் லொரிகளும் இருக்கின்றன. உடனடியாக ஏவும் வகையில் லொரிகளில் ஏவுகணைகள் தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளது. எதிரிகளை தாக்க வேண்டும் என்று நினைத்தால் பூமிக்கடியில் உள்ள சுரங்கத்தில் இருந்து அந்த லொரி வெளியே வரும். அதன் பிறகு லொரியில் இருந்து ஏவுகணை எதிரிகளின் இலக்கை நோக்கி பறந்து சென்று தாக்கும். இது தொடர்பான காட்சி வீடியோவில் உள்ளது. இந்த அனைத்து ஏவுகணைகளையும் உள்ளடக்கிய இந்த இடத்திற்கு ஏவுகணை நகர் என்று சொல்லுகின்றனர். ஈரான் இப்படி பூமிக்கடியில் சுரங்கம் தோண்டி அதில் ஏவுகணைகள், அதிவிரைவு கப்பல்களை வைப்பது இது முதல் முறையல்ல. இதற்கு முன்பும் 2 வீடியோவை ஈரான் வெளியிட்டுள்ளது. கடந்த ஜனவரி 18ஆம் தேதி பூமிக்கடியில் உள்ள கடற்படை சுரங்கத்தை ஈரான் உலகுக்கு காட்டியது. அதற்கு முன்பாக ஜனவரி 10ஆம் தேதி பூமிக்கடியில் உள்ள ஏவுகணை நகரம் பற்றிய வீடியோ வெளியிடப்பட்டது. அந்த வகையில் கடந்த ஒரு மாதத்திற்குள் இது ஈரான் வெளியிட்ட மூன்றாவது வீடியோவாகும். இதன் மூலம் america, இஸ்ரேல் ஆகிய நாடுகளுக்கு முக்கிய எச்சரிக்கையை ஈரான் விடுத்துள்ளது. மறுபுறம் எதிரி விமானங்கள், ட்ரோன்கள் மற்றும் ஏவுகணைகளை உருக்கி அளிக்கக்கூடிய புதிய ஒளிவேக லேசர் ஆயுதத்தை அமெரிக்க ராணுவம் உருவாக்கியுள்ளது. ராணுவ வட்டாரத்திலிருந்து வெளியான தகவலின் அடிப்படையில் புதிய அந்த ஆயுதத்திற்கு ஹீலியோஸ் அமைப்பு என பெயரிடப்பட்டுள்ளது. வெளியான புகைப்படம் ஒன்றில் போர்க்கப்பல் ஒன்றிலிருந்து அந்த ஆயுதம் இயக்கப்படுவதும் பதிவாகியுள்ளது. ஹீலியோஸ் அமைப்பானது அமெரிக்க கடற்படைக்காக லாக்ஹீட் மார்டின் என்ற நிறுவனத்தால் உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த அமைப்பானது பல வகையில் பயன்படுத்த முடியும். அழிவுகரமான லேசர் ஆயுதமாகவும் உளவுத்துறை மற்றும் உளவு செஞ்சார்களை சீர்குலைக்கும் ஆப்டிக்கல் டாஸ்லராகவும் செயல்படலாம். இந்த லேசர் ஆயுதமானது 6060 கிலோவாட் உயர் ஆற்றல் கொண்ட லேசரை பயன்படுத்துகிறது. இது ஒளியின் வேகத்தில் இலக்குகளை தாக்கும். இந்த ஆயுதத்தால் இலக்குகளை உருக வைக்கவோ அல்லது அதிக வெப்பப்படுத்துவதன் மூலமோ அவற்றை முடக்க அல்லது அழிக்க முடியும். இந்த ஹீலியோஸ் அமைப்பானது ட்ரோன்கள், விரைவு தாக்குதல் தொடுக்கும் விமானங்கள் மற்றும் ஏவுகணைகள் போன்ற அச்சுறுத்தல்களை எதிர்கொள்ளும் திறன் கொண்டது. கடந்த ஆண்டு பிரித்தானியாவும் இதுபோன்ற ஒரு லேசர் ஆயுத அமைப்பை வெற்றிகரமாக சோதனை செய்துள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது.
இறுதியாக சீனா பிரமாண்டமாக ஒரு இராணுவ நகரத்தையே உருவாக்கி வருவதாக அமெரிக்க உளவுத்துறை தெரிவித்துள்ள விடயம் மூன்றாம் உலகப் போர் அச்சத்தை அதிகரிக்க செய்துள்ளது. சீனா பெய்ஜிங்கிற்கு வெளியே அமெரிக்க பாதுகாப்புத்துறை அலுவலகம் அமைந்துள்ள கட்டடமான பென்டகனை விட 10 மடங்கு பெரிய இராணுவ நகரம் ஒன்றை உருவாக்குகிறது. அது சீனா மூன்றாம் உலகப் போருக்கு தயாராவதற்கான அறிகுறி என மேற்கத்திய உளவுத்துறை அமைப்புகள் கருதுகின்றன. 2024ஆம் ஆண்டின் நடுப்பகுதியிலிருந்தே அந்த கட்டுமான பணியை அமெரிக்க உளவுத்துறை அதிகாரிகள் கண்காணித்து வருகிறார்கள். பெய்ஜிங் இராணுவ நகரம் என அழைக்கப்படும் அந்த நகரம் இனி கட்டுப்பாட்டு மையமாக செயல்படக்கூடும் என்றும் அங்கு சீன ஜனாதிபதி ஜி ஜின்பிங்குக்கான பாதுகாப்பான ஒரு பங்கர் உருவாக்கப்பட்டு வருவதாகவும் நம்பப்படுகிறது. வாஷிங்டனில் அமைந்துள்ள சீன தூதரகம் அப்படி ஒரு நகரம் அமைவது குறித்து தங்களுக்கு தெரியாது என்று கூறியுள்ளது. ஆனால் சேட்டலைட் புகைப்படங்கள் 1500 ஏக்கர் அளவுள்ள அந்த குறிப்பிட்ட இடத்தில் பொதுமக்கள் நடமாட்டம் இல்லை என்பதை உறுதி செய்துள்ளதுடன் அந்த இடம் குறித்த தகவல்கள் இணையத்திலிருந்து அகற்றப்பட்டுள்ளதும் குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது. மீண்டும் மற்றொரு காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.